ஒரு காணொலியில் நம்ம ஒரு மிகப்பெரிய கட்டட நகர்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய கட்டடங்கள், கோயில்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கக்கூடிய டெக்னாலஜி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே வளர்ந்துமே இருக்குது. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு தகவல் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியானா மாகாணத்தெலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு சம்பவத்துக்கு முன்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டடத்தையும் சரி, ஒரு வீடையும் சரி, அது மட்டும் இல்லாமல் மிக பழமையான கோயில்களாக இருந்தாலும் சரி, இட நெரிசலுக்கு காரணமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றக்கூடிய டெக்னிக் பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய முறையில் நிறைய இடத்துல வளர்ந்தே இருக்குன்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய கட்டடங்களையும் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே வெளிநாடுகளில் மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தோம் அப்படின்னா மிகவும் பிரமிப்பாகவும் இருக்கும் அதை பார்க்குறவங்களுக்கு. ஆனால் அதே மாதிரியான ஒரு சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சரியங்களுக்கு பேர் போனது. அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்பிரசிக்கு பேர் போன நாடாக இருந்த அமெரிக்காவில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அமெரிக்காவில் எந்த ஏரியாவில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய மத்திய கிழக்கு மாகாணமாக இருக்கக்கூடிய இண்டியானா போலீஸில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வும் பார்த்தோம் அப்படின்னா நடந்திருக்கு. இந்த நிகழ்வை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு நம்ம போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல இந்த இண்டியானா மாகாணத்தில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக மூணு டெலிஃபோன் கம்பெனிகள் இருந்திருக்கு. இதில் ஒரு டெலிஃபோன் கம்பெனியோட பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் யூனியன் டெலிஃபோன் கம்பெனின்றது. இந்த சென்ட்ரல் யூனியன் டெலிஃபோன் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தங்களுக்கான ஹெட் குவார்டர்ஸ் அமைக்கிறதுக்கான முடிவுக்கு வராங்க. இந்த முடிவுக்காக உங்கள் கட்டடங்கள் எவ்வாறு அமைக்கப்படணும்னு இப்போது இந்தியானா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கிடெக்சரல் பில்டிங் கம்பெனியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேர்னஹன் பேர்ன் அண்ட் மில்லர் கம்பெனின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கிடெக்சரல் கம்பெனியை நாடுறாங்க. இந்த ஆர்கிடெக்சரல் கம்பெனியும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு மாடி உயரம் கொண்ட ஒரு ஆர்ட் டெக்கோருன்ற ஜெர்மன் அமெரிக்க கட்டிடக்கலையை கலந்து இங்கே ஒரு கட்டடமும் கட்ட வைக்கப்படுது. இதை பார்த்தோம் அப்படின்னா பிற்காலங்களில் சென்ட்ரல் யூனியன் டெலிஃபோன் கம்பெனி பார்த்தோம்னா ஆஃபீஸாக பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் நாட்கள் போகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இந்தியானா மாகாணத்தில் மேலும் ஒரு கம்பெனி பார்த்தோம், டெலிஃபோன் கம்பெனி பார்த்தோம் அப்படின்னா அடியெடுத்து வைக்கிது. அதோட பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா Indiana Bell telephone company. Indiana Bell telephone company என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காம்படிட்டரான சென்ட்ரல் யூனியன் டெலிஃபோன் கம்பெனியை பார்த்தோம் அப்படின்னா அக்யூர் பண்ணிக்கிறாங்க, அதாவது வாங்கிடுறாங்க. வாங்குவதன் மூலியமா அந்த கட்டடம் அதில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இவங்க மொத்தமாக டேக் ஓவர் பண்ண அந்த ஒரு சென்ட்ரல் யூனியன் டெலிஃபோன் கம்பெனியில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேலே நிறைய டெலிஃபோன் கனெக்ஷன்ஸ் இருந்ததாகவும் சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் அந்த இந்தியானாவிலேயே மூணாவது டெலிஃபோன் கம்பெனியாகவும் அது அந்த ஒரு காலத்தில் இயங்கி வந்துட்டு இருந்தது. டேக் ஓவர் பண்ண இந்தியானா பெல் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு கட்டடத்தை இடிச்சிட்டு நம்ம புதுசாக கட்டலாம். மட்டும் இல்லாமல் அவங்களோட தேவைகள் கூட இருக்கிறனாலையும் அவங்களோட ஒர்க் ஸ்டேஷன் அதிகமாகறனாலையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்டடம் நம்மளுக்கு பத்தாதுன்னு கட்டடத்தை இடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்படி இந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கான பிளானிங் யார்கிட்ட போய் கொண்டு போகிறாங்க அப்படின்னா இந்த ஏர்கட் பேர்ன் முல்லர்ன்ற கம்பெனிகிட்ட போய் கேட்குறாங்க. அவங்களும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ப்ரொபோசல்ஸ் கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு ப்ரொப்போசல்ஸையும் வாங்கி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபை ஆகாத மாதிரி தான் இருந்திருந்தது. இந்த மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கால் சென்டர் கம்பெனி அமைச்சோம்னா அது எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அது ஹெட் குவார்ட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்கள் உழைக்கிற மாதிரியான இடமா மாற்றணுன்ற மாதிரி பிளானிங் கேட்டிருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சர் கம்பெனி கொடுத்தது இவங்களால ஏற்றுக்கவும் முடியல. உடனே இந்த ஆர்கிடெக்சர் கம்பெனியில் இந்த ஒரு நபர் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இந்த கட்டடத்தை கட்ட உதவி இருக்காரு. அவரும் அவரோட மகன் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னொரு ஐடியாவோட போறாங்க. அது இன்னொரு ஐடியா தான் பார்த்தோம் அப்படின்னா கட்டடத்தை அந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு கேட்குறாங்களோ அந்த இடத்துக்கு அதை நகர்த்துற வேலை. ஒரு ப்ரொபோசலாக பார்த்தா இந்தியானா பெல் நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா அருமையான ப்ரொபோசலாக இருக்கு, இதையே நம்ம செயல்படுத்திடலாம்னு செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிளானுக்கு ஒத்துட்டு இந்த ஒரு கட்டடம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது இருந்த இடத்துல இருந்து ஐம்பத்தி எட்டு அடிக்கு பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரிகளில் நகர்த்தப்படுது. பின்னர் அந்த தொண்ணூறு டிகிரிக்கு நகர்த்தினதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மேற்கு திசையில ஒரு நூறு அடிக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடம் நகர்த்தப்படுது. கட்டடத்தை நகர்த்துற வேறதான இப்ப இருக்க மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இது ரொம்பவுமே பார்த்தோம் அப்படின்னா சேலஞ்சிங்கான டாஸ்காக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த கட்டடம் பார்த்தோம் அப்படின்னா ஏழு மாடி உயரம், அது மட்டும் இல்லாமல் பதினோராயிரம் பவுண்ட் எடைகளை கொண்டதாக இருந்தது. இந்த வேலையை சவாலாக எடுக்கிறாங்க. அதற்காக பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஹைட்ராலிக்ஸ் பம்ப்ஸ் கொண்டு வரப்படுது. மட்டும் இல்லாமல் அதை மூவ் பண்ணுறதுக்கான ரோலர்களை பார்த்தோம் அப்படின்னா கொண்டு வரப்படுது. இந்த வேலை எப்போ ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆரம்பிக்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பத்தொரு நாள் முப்பத்தி ரெண்டு நாள் ஆனதுக்கு அப்புறமா நவம்பர் பதினாலாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா இது முடிவுக்கும் கொண்டு வரப்படுது. அவங்க நினைச்ச மாதிரியே எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு நகர்த்தணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே கரெக்டான முறையில் நகர்த்தப்படுது. இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு நாள்ல செஞ்ச இந்த ஒரு சாதனையை பார்த்தோம் அப்படின்னா அப்போது ரொம்ப பெருசாகவும் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் யூஎஸ் கவர்மெண்ட்டோட ஹிஸ்டாரிக்கல் மானுமெண்ட்டோட லிஸ்ட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இந்தியானா பெல் நிறுவனத்தோட கட்டடமானது கொண்டு வரப்பட்டிருந்தது. இப்போ இந்த கட்டடத்தை தான் நகர்த்திட்டாங்களே, அப்புறம் என்ன வீடியோவில் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கட்டடம் நகர்த்தும் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடத்துக்குள்ள அறுநூறு எம்ப்ளாயிகள் டெய்லியும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு முப்பத்தி ரெண்டு நாளைக்கு அது முப்பத்தி ரெண்டு நாளைக்கு அந்த எம்ப்ளாயி வேலை பார்க்க வச்சு அந்த கட்டடத்தை நகர்த்தினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. இந்த கட்டடம் நகர்த்தும் போது ஒவ்வொரு நாளும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடத்துக்குள்ள அறுநூறு தொழிலாளர்கள் வேலை பார்த்துருக்காங்க. அறுநூறு தொழிலாளர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எல்லா டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சும் பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் ஆயிருக்குன்னே சொல்கிறாங்க. இதுக்கு எப்படிப்பா ஒர்க் ஆயிருக்கும், அதெல்லாம் தூக்குனாங்கன்னா வயர் கியர்லாம் அந்து போகுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வயர்கள், கேபிள்கள், டியூபுகள், வாட்டர் சப்ளைலேருந்து ஹீட் சப்ளை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டியூபுகளையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃப்ளெக்சிபிளாக மாற்றிருக்காங்க. ஒரு கட்டடம் இருக்கிற இடத்துல இருந்து அந்த தெற்கு நோக்கி மாறுறதுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவு ஃப்ளெக்சிபிளான கேபிள்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வேலைகள் நடக்கும்போதே பார்த்தோம் அப்படின்னா அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ் எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறதுக்கு ஒரு வழியும் அமைச்சிருக்காங்க.
வழி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளைக்கும் நகர்ற மாதிரியான ஒரு ரிமோட் என்ட்ரன்ஸாகவே இருந்திருக்குன்னு சொல்லணும். முப்பத்தி ரெண்டு நாட்கள் தான் இடத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டு அடி திரும்பின போதும் அங்கே வேலை பார்த்த ஊழியர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடம் திரும்புதுன்ற கொஞ்சம் கூட உணர்வே இல்லாத அளவுக்கு அந்த கட்டடம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஸ்மூத்தாக திரும்பப்பட்டிருக்கு. மட்டும் இல்லாமல் இவங்க போகிறதுக்கான ரேம்ப் பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ் வெளியில போடப்பட்டிருக்கு. ஒரு கட்டடத்தை திருப்புறதுனால பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு என்ட்ரன்ஸ் எந்தவித வகையிலுமே பாதிக்கவும் படலை. முப்பத்தி ரெண்டு நாளும் அங்கே இருக்க மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமாக இருந்தாலும் சரி, வாஷ்ரூமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய எல்லா பேசிக் நீட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா உள்ளேயே கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னு தான் சொல்கிறாங்க. இப்படி முப்பத்தி ரெண்டு நாளாக இந்த பதினோராயிரம் பவுண்டு கொண்ட கட்டிடத்தை திருப்புனாங்களே, ஒரு நாளைக்கு எவ்வளவு திருப்புனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சொல்லக்கூடிய கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்பட்டிருக்கு. நகர்த்தப்பட்டு பதினாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இதோட பணி முழுமையாக முடிக்கப்படுது. கட்டடமும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க நினைச்ச இடத்துக்கு மாற்றவும் படுது. இந்த சிறப்பு வாய்ந்த கட்டடம் இன்ன வரைக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த கட்டடத்தை திருப்பி நிறையா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் கூட காலப்போக்கில் அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பெண்ட் ஆனனால ஒரு இடம் பத்தாதுன்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கட்டடம் இடங்கள்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த கட்டடம் இடிக்கப்பட்டு புதுசாக கட்டடங்கள் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த கட்டடத்தை மூவ்மெண்ட் பண்ணாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட விடாத மழையாக இருந்தாலும் சரி, விடாத வெயிலாக இருந்தாலும் சரி, நான் வேலைக்கு போயே தீருவேன்ற மாதிரி அந்த ஒரு அறநூறு ஊழியர்கள் உழைச்சது தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஸ்டோரியிலே ஹைலைட்டாக இருக்குன்னு சொல்கிறேன் நான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.